Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான காரம் மற்றும் inipu kozhukattai எங்கள் வீட்டு ஸ்டைலில் வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லேயே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நான் கார kozhukattai பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு கிட்டத்தட்ட கால் கிலோ அளவுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம்ல புழுங்கல் அரிசி, அதை வந்து ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே வந்து நல்லா ஊற வச்சிட்டோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மறுபடியும் ஒரு டைம் நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா வந்து அரிசி நல்லா ஊறி இருக்கணும். இப்போ வந்து நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாம். அரைக்கிறதுக்கு வந்து நான் மிக்சி ஜார் தான் யூஸ் பண்ண போகிறேங்க. அதிகமாக வந்து குவான்டிட்டி இருந்துச்சுன்னா நமக்கு ரெண்டில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து தாளிச்சிடலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலப்பருப்பு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெங்காயமும் கொஞ்சம் பொன்னிறமாக மாற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு இனுக்கு கருகாப்பில் அப்படியே சேர்த்துட்டு அதையும் லைட்டாக வந்து அப்படியே வணக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த அரிசி விழுதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதிகமாக வந்து தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க, நமக்கு வந்து kozhukattai சீக்கிரமாக வேகாது. இது கூட வந்து ஒரு க அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து மிக்சி ஜார் கலந்து இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஹீட்டில் வச்சு தொடர்ந்து வந்து கலக்கி விட்டுட்டே இருக்கணுங்க. நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சுருந்தோம்னா கொஞ்சம் கீழே வந்து அடிபிடிக்க ஆரம்பிச்சிரும். மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு முக்கால் கப் அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக திருகுன தேங்காய் இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடணுங்க. அப்போ தான் நம்ம ஈவினிங் வரைக்கும் ஆனாலும் kozhukattai வந்து கெடாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா நம்ம கலந்துட்ருக்கோம். இப்போ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம பிடி kozhukattai வந்து பிடிச்சி எடுத்துடலாம். நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் பண்ணி, ரவுண்ட் ஷேப் வேணால் ரவுண்ட் ஷேப்லேயும் கூட பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக இல்லாமல் இந்த மாதிரி மீடியமாக செஞ்சோம்னா சீக்கிரமாக வந்து இட்லி பாத்திரத்தில் வைக்கும்போது வெந்து வந்துடும். நம்ம இட்லி எப்போவுமே வேக வைக்கிற மாதிரி ஒரு பத்து நிமிஷம் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். வச்சுட்டு பத்து டு ஒரு பன்னெண்டு நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அதுக்கு வந்து நல்லா காரசாரமாக சட்னி சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். அது கூட மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக திருகின தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நடக்கல்ல, இது கூட காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய், கூட வந்து ஒரு ரெண்டு பூண்டு, ரெண்டு பச்சை வெங்காயம், சின்ன வெங்காயம் இது கூட சேர்த்து பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க.
நடக்கலை சட்னிக்கு எப்போ கொஞ்சம் புளி போட்டால் நல்லாயிருக்கும். பட் எங்கள் வீட்டில் பிடிக்காது, புளி போடாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு எப்பவும் போல் நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, வெள்ளை உளுந்து, கருகப்பில் சேர்த்து தாளித்து எடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான கடல சட்னி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, ஒரு பன்னெண்டு நிமிஷம் பக்கம் சீக்கிரமாகவே வெந்துடும் நம்மளுது. பாருங்கள், நல்லா வந்து பார்க்குற காவி போக சுட சுட சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஈவினிங் வரைக்கும் கூட சாஃப்டாக நல்லா kolukattai சூப்பராக இருக்கும். இதே வந்து நம்ம நான் கம்பில் இதே மாதிரி நான் செஞ்சு காமிச்சிருப்பேன். ஆல்ரெடி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருப்பேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நல்லா சூடாக இந்த காரசாரமான சட்னியோடு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அடுத்ததாக inipu kozhukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு வந்து ராகி மாவு வந்து நான் எடுத்துருக்கேங்க. இந்த ராகி மாவு வந்து முளைக்கட்டி வச்சு வறுத்து எடுத்த ராகி மாவு தான். இருந்தாலும் மறுபடியும் நம்ம செய்யறதுக்கு முன்னாடி ஒரு டைம் கரிஞ்சிடாமல் மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இது கூட வந்து ஒரு கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக திருங்கின தேங்காயும் இது கூட சேர்த்து நல்லா வறுத்துடலாங்க. தேங்காய் வந்து நல்லா வறுக்கிற பொறுத்து நம்மளுக்கு வந்து kolukattai வந்து ஒரு டூ டேஸ் ஆனாலும் கூட கெடாது, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு வறுத்துக்கோங்க. ஏன்னா மாவு வந்து நம்ம கலர் மாறிடக்கூடாது, கரிஞ்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து வறுத்தாச்சு. வறுத்ததுக்கப்புறமா இது ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இதே பேனில் ஒரு கால் கப் அளவுக்கு வந்து நடக்கலை சேர்த்துக்கலாங்க. நடக்கலை வந்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதை வந்து தோல் எடுத்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் தோல் எடுத்த நடக்கலை கால் கப் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு வெள்ளை அவல் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பொதுவாக சிவப்பு அவலும் கூட இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற ராகி மாவோட இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கொஞ்சமாக வந்து இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். முழுக்க முழுக்க நம்ம ராகி மட்டும் சேர்த்து செய்யும்போது கொஞ்சம் kolukattai வந்து கெட்டியாயிருங்க. நம்ம அப்போவே வந்து சூடாக இருக்கும்போதே சாப்பிட முடியாத அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். நல்லா வறுத்துட்டோம்னா கொஞ்சம் சாஃப்டாயிரும். அது கூட அவலெல்லாம் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சாஸ் பேனில் முக்கால் கப் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சதுக்கப்புறமா இன்னொரு பாத்திரத்துக்கு ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டினதுக்கு அப்புறமா நம்ம கலக்கி வச்சுருக்க மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம சர்க்கரை தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கும்போது இது கூட ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து மாவு நல்லா வறுத்துருக்கோம். இருந்தாலும் வந்து சூடான அந்த சர்க்கரை தண்ணி ஊற்றும் போது மாவு இப்போவே வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் ஆவியில் வேகும்போது இன்னும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு தட்டை போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே விட்டுடலாம். இப்போ பாருங்கள், மாவு பார்க்கும்போதே தெரியும் நல்லா வந்து சாஃப்டாயிருச்சு. இதுக்கப்புறமா வந்து நம்ம பிடி கொழுக்கட்டை மாதிரி இந்த மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம்.
ராகியில் நம்ம இனிப்பாக செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ஆகும். அது கூட நடக்கலை எல்லாமே சேர்த்துருக்கும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், இதே மாதிரி வந்து எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி அதே மாதிரி இட்லி தரத்தில் வச்சு ஒரு பத்து டு பன்னெண்டு நிமிஷம் நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். ரொம்ப சூப்பரான inipu kozhukattai. இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நைட் வந்து டின்னராக கொடுக்கலாம். இல்லைன்னா குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக்ஸும் கூட அடிக்கடி செஞ்சதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம சேனலில் ராகி வச்சு நிறைய வகையான டிஃபன் ஐட்டம், நிறைய ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.